ஆனா எங்க இருந்து வரீங்க?
ஆனால் நாங்கள் சென்னை வடக்கு மாவட்டம் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரோம். தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியோட அறிவிப்பை முன்னெடுத்து இந்த நம்ம அஜித்குமார் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரோட லாக்கப் படுகொலை சொல்லப்படலாம், அதன் காரணமாக நாங்கள் இங்கே வந்து இந்த போராட்ட காலத்தில் கலந்துட்டு இருக்கோம். நிறைய இடையூறு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே Ladies கூட பார்க்காம ஒரு 4 கிலோமீட்டர் நடக்க வச்சு தான் வந்தாங்க. நமக்கு வந்து இங்கே எல்லாமே இதுவே வந்து மற்ற கட்சி ஆளுங்கட்சியாக இருந்திருந்தால் அவங்களுக்கு இது பக்கத்துலேயே அதுக்கான தேவைகளையும் ஏற்பாடுகளையும் வாகன நிறுத்தத்திற்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகன்றதால நமக்கு எந்த ஒரு ஏற்பாடுகளையுமே அமைத்து தராமல் எல்லா மகளிர் உட்பட ஒரு 4 கிலோமீட்டர் வந்து நடக்க வச்சே இங்கே வரா மாதிரி இருந்தது. அதுவும் வந்து சரியான முறையில் இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தான் தண்ணீர் ஏற்பாடுகள், பாத்ரூம் அது மாதிரி சம்மந்தப்பட்ட ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டு தரப்படுது. தமிழக அரசு மூலியமாக இந்த போராட்டத்திற்கு எந்த ஒரு ஏற்பாடுகளும் செஞ்சு தரப்படலன்றது என்னோட கருத்துக்கு. இந்த நிகழ்வை வந்து நாங்கள் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். என்னென்னா இது வரைக்கும் எவ்வளோ லாக்கப் படுகொலைகளை நம்ம பார்த்துருக்கோம், தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கல. காவலாளிகள் வந்து எஃப்ஐஆர் போடாமல் ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டாலுமே அவங்களுக்கு ப்ராப்பரான எஃப்ஐஆர் போட்டு அவங்கள சட்டத்தின் முன்னிறுத்தணும்னு தான் அதோட கருத்து. பட் ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, எஃப்ஐஆர் போடாத அவரை காவல் நிலையம் இல்லாத அல்லாத இடத்துல ஒரு கோவிலில் அடித்து சாவடிச்சிருக்காங்க. இந்த போல சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாதுன்னு நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் கழக தலைவர் தளபதி அவர்களின் மூலமாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கலந்துக்கின்னு இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் மேலும் மேலும் நடக்காமல் இருக்கிறது ஒரு முழுமையான தீர்வு காணணுன்றதுக்காக இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறோம். 2026 கண்டிப்பாக நம்ம தளபதியோட ஆட்சி அமையும். இது 100% முழுமையான நம்பிக்கையோடு இருக்கும். கண்டிப்பாக மக்கள் இதுக்கான முழுமையான தீர்வை காணுவாங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவம் இல்லாத பெண் பாதுகாப்பு எல்லாத்துக்குமே 2026 முழுமையான தீர்வு காணுவோன்றது எங்கள் தளபதி மேலே நாங்கள் வச்சிருக்க நம்ம தமிழக மக்களும் சேர்ந்து நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். நன்றி.